கடலை கிரேவி வைக்கிற அன்னைக்கு மட்டும் நிறைய கடலை ஊற போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்படியே பசங்களுக்கு காலையில் காஃபி கூட கடலையும் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. எப்போவுமே தாளித்து தான் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து தாளிக்கலை, அப்படியே எடுத்து காஃபி கூட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கடலை கறிக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே தீந்து போச்சு. உடனே இஞ்சியெல்லாம் எடுத்து அப்படியே வந்து நிறைய வெள்ளை பூண்டும் போட்டு ஒரு வாரத்துக்கு சேர்த்தே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கிடுவேன். ஏன்னா இடையில இடையில அரைச்சிட்டு இருந்தால் அது வந்து எரிச்சலாக இருக்கும். அதனால் ஒரு வாரத்துக்கு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடலை கறியும் வச்சுக்கிட்டு நேற்றே நைட்டு இந்த உளுந்தும் ஊற போட்டிருந்தேன். ஏன்னா பசங்களுக்கு வடை வந்து வெளியில் வாங்கி கொடுத்துடலான்னு தான் நினச்சேன். இருந்தாலுமே சரி நம்மளே வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் எடுத்து நானும் கட்டியாக தான் ஆட்டி எடுத்து வச்சேன். இருந்தாலுமே அது நமக்கு வந்து அந்த வடை வந்து ஓட்டை போடவே முடியல, கிளு கிளுன்னு தான் இருந்து. அதுக்கப்புறம் அரிசி மாவு போட்டு எல்லாம் சரி பண்ணி பார்த்தேன். ஆனாலும் ஒழுங்காக வரல. சரி நமக்கு இவ்வளோந்தான்னு சொல்லிட்டு அப்புறம் உருண்டை உருண்டையாக ஊற்றி எடுத்து அது என்னமோ பலகாரம் மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு அந்த கடலை கிரேவி கூட வச்சு ஒரு தோசையும் கொடுத்து காலையிலையும் தோசை, அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கும் தோசை தான். அப்படியே லஞ்சு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு.